சேது அப்படியே டென்ஷனாகவே இருக்காரு. அவன் எப்படி போய் அந்த மாற்று மருந்து எடுத்திருக்க முடியும்? அந்த மாற்று மருந்து எடுக்கணும்னா கண்டிப்பாக அங்கே போய் தனியாக போக முடியாது. அந்த சேத்தெல்லாம் மேலே ஃபுல்லாக பூசிக்கிட்டு போகணும். அப்போ தான் அந்த வண்டே கடிக்காது. ஆனால் தமிழ் மேலே ஃபுல்லாக சேரி இருந்தது. அவன் மேலே அப்படி ஒரு விஷயம் இல்லவே இல்லை. அப்போ அந்த போஸ் ஏதோ பொய் சொல்லியிருக்கான். பொய் சொல்லி தான் மருந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கான். அதுவும் 1 கோடி ரூபாய் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கான். கண்டிப்பாக அவன் அந்த பணத்தை வாங்கக்கூடாது, நான் வாங்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சேது அவங்க மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அவ்வளோ பண்ணியிருக்கானா அவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. வீட்டில் ஸ்பீக்கர் எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. தமிழ், மலர் எல்லாருமே பார்க்குறாங்க. இந்த ஸ்பீக்கர் இந்த இடத்துல வைங்க அப்படின்னு சேது சொல்கிறாரு. சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரங்க வெளியே நிற்கிறாங்க. அங்கேருந்து மலர் வந்து கேட்குறாங்க, எதுக்காக ஸ்பீக்கர்லாம் கொண்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாம்மா ஒன்றும் இல்லை, அவங்க ஒய்ஃப் வந்து மாசமாக இருக்காங்கல்ல, 6 மாதம் ஆக போகுது. இப்போ குழந்தை எது சொன்னாலும் கேட்குமா, அதனால பாட்டெல்லாம் போட்டு விடுறதுக்காக இந்த ஸ்பீக்கரை வைக்க சொல்லியிருக்காரு. நிறைய பாட்டு எல்லாமே பென்ட்ரைவரில் நான் ஏற்றி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. அங்கே வந்து அந்த ஆட்டோ டிரைவர் போகிறாரு. பாத்தியா தனம் என்ன நடக்குதுன்னு பாத்தியா, பொண்டாட்டி மேலே எவ்வளோ பாசம் பாரு, ஸ்பீக்கர்லாம் வாங்கி வச்சிருக்காரு, பாட்டெல்லாம் குழந்தை கேட்கணும்னு நினைக்கிறாரு, சூப்பர்ல அப்படின்னு மலர் சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள சேது வராரு. வந்த உடனே சூப்பர் மாமா சூப்பர், பாட்டெல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு தனம் சொல்றாங்க. ஓ தனத்துக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கா, அப்போ வயிற்றுல இருக்க குழந்தை ரொம்ப சந்தோஷமா இருக்கும், சூப்பரான வேலை தான் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ளேயே பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வந்து 2 பேர் வராங்க. வந்த உடனே ஓ இவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. ஈஸ்வரியும் போறாங்க. ஏய் வாடி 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி பசங்களை வர சொல்றாங்க. ஐஸ்வர்யா 2 பேருமே சேர்ந்து உள்ள வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராங்க. ஆரத்துல எடுக்க மாட்டாங்களா, ஏய் வாடி உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராங்க. போனோடனே பாட்டி எல்லாருமே சேர்ந்து பேசுறாங்க. எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா, ரொம்ப நாளாச்சு பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு எல்லாமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. தாமரை யோசிக்கிறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள அவங்க அம்மா வராங்க. வந்த உடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, நான் குளிச்சுட்டு இருந்தேனா அப்போ மாமா உள்ள வந்தாருமா, துண்டு எடுத்து கொடுத்தாருமா அப்படின்னு தாமரை சொல்றாங்க. அதை கேட்டோடனே அவங்க அம்மா ஷாக் ஆகுறாங்க. ஏய் என்னடி சொல்ற, நீ உன் ரூம்குள்ள வந்தானா அவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா வந்தாரு. அதை ஏண்டி அப்பவே எல்லார்ட்டையும் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா கம்முனு இரு, நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன். இப்போ போஸ் மாமாவை எப்படியாவது மாட்டி விடணும், இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும். நான் என்ன தெரியுமா பிளான் பண்ணியிருக்கேன், அவரை யாருமே இல்லை வீட்டுக்குள்ளே வாங்கன்னு நான் சொல்ல போகிறேன். அப்போ அவர் என்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணுவார். அப்போது அவர் கல்யாணம் பண்ணிக்க போறாருல்ல, அந்த பொண்ணை கொண்டு வந்து ஒளிச்சு வச்சு இந்த ரூம்குள்ளேயே அந்த பொண்ணு பார்த்து போஸ் அடிக்கிற மாதிரி நான் பண்ண போகிறேன், இந்த கல்யாணத்தை நிறுத்த போகிறேன் அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. ஏய் என்னடி இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்க, சூப்பர் டி சூப்பர். ஆனால் ஒன்றுமா, நீ அப்போ என்ன தெரியுமா பண்ணணும், நீ போயிட்டு வேற ரூமில் இரு சரியா, நான் பிளான் போட்ட மாதிரி எல்லாமே நான் பண்ணி காட்டுறேன். சரிடி சரிடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தாமரை ஃபோன் பண்ணுறாங்க. போஸ் சந்தோஷமா அட்டன் பண்ணி பேசுறாரு. சொல்லு தாமரை அப்படின்னு சொல்லிட்டு, மாமா வீட்டில் யாருமே இல்லை, நீங்கள் வாங்க மாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆ சரி சரி இதை வந்தாரா, ஐயோ சூப்பர், நான் தாமரை கூட வாழ போறேன், ஐயோ எனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷத்தோட ரூம்குள்ளே போறாரு. தாமரை அப்படியே வெக்கப்படுறாங்க. அப்படியே கிட்ட வராரு. அப்படியே வந்துட்டு ஃபேஸை தொடுறாரு. அதுக்குள்ள அவர் கல்யாணம் பண்ணிக்கிற போற அந்த பொண்ணு ஒளிஞ்சிருந்து அப்படியே வராங்க. வந்து போஸை தவடையிலே ரெண்டு விடுறாங்க. ஓ டேய், உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா என் கூட நாளைக்கு உனக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இப்படி நீ தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணுவ, உனக்கு எவ்வளோ தைரியம்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கோவமா அடிக்குது. இனிமே இந்த கல்யாணமே நடக்காது. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு போஸ் சொல்றாரு. ஒன்றும் இல்லையா? டேய் சரியான பொம்பளை பொறிக்கியா இருப்ப போல நீ. உனக்கு எவ்வளோ தைரியம், இரு எங்கள் அப்பா கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, உன்னை தூக்கி உள்ள வைக்கிற, நீ வெளியவே வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணிடாத அப்படின்னு போஸ் அப்படியே அழறாரு. ஆனால் தாமரை மனசுக்குள்ள பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க, மாமா நல்லா மாட்டிக்கிட்டாரு.